வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் 500 ரூபா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். சீரியல் மற்றும் சினிமாக்களில் சின்ன சின்ன வேடங்களில் பயணித்து வருபவர்தான் நடிகை archana mariyappan. இவரை பற்றி உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. தமிழக மக்கள் மனதில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்திருக்கக்கூடியவர். சமூக வலைத்தளங்களிலும் படு பிஸியாக இருக்கக்கூடிய இவர் ரசிகர்களை கவர்ந்து இருப்பதற்காக தாறுமாறான போஸில் இருக்கும் புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களின் ரசனையை கிளறி விடுவார். சின்னத்திரை சீரியலை பொறுத்தவரை இவர் வாணிராணி, அழகி, வள்ளி, அழகு உள்ளிட்ட பல சீரியல்களில் தன்னுடைய சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியும் இருக்கிறார். அது மட்டுமல்லாமல் பெரும்பாலான சீரியல்களில் வில்லியாகவே நடித்து ரசிகர்கள் மனதை அள்ளிச் சென்றவர். பெரிய திரையை பொறுத்தவரை இவர் கிடைக்க சின்ன சின்ன கேரக்டர் ரோல்களை பக்குவமாக செய்ததன் மூலம் ரசிகர்களின் வட்டாரம் அதிகரித்து கொண்டார். அந்த வகையில் இவர் போகி, முத்தின கத்திரிக்கா, வெள்ளக்காரதுரை, நாடோடிகள் போன்ற பல படங்களிலும் நடித்து அசத்திருக்கிறார். இதோடு இத்திரைப்படங்களில் கதாநாயகியாக நடிக்க வேண்டும் என்ற பெரிய அளவில் ஆசைப்படும் இவருக்கு இன்று வரை துணை கதாபாத்திரங்களே அமைகின்றன. எப்படியும் ஹீரோயினாக நடித்து விடுவோம் என்ற எண்ணத்தில் தான் அவர் இன்றும் இருக்கிறார். இந்நிலையில் archana mariyappan அண்மை பேட்டி ஒன்றில் தன்னுடைய ரசிகர்களுக்காக பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். மேலும் இந்த பேட்டியின் போது தொகுப்பாளினி வெவ்வேறு கேள்விகளை கேட்க அந்த கேள்விகளுக்கும் சாமர்த்தியமாகவும் பதிலளித்தார். அந்த வகையில் தொகுப்பாளினி பள்ளியில் படிக்கும்போது மறக்க முடியாத அனுபவம் ஏதேனும் உள்ளதா என்று கேட்டதற்கு archana mariyappan சூப்பராக பதில் கூறியுள்ளார். சிறு வயதில் முத்தம் குறித்த அனுபவம் ஏதாவது உள்ளதா என்று கேட்டதற்கும் செமையான பதில் சொல்லியிருக்கிறார். பள்ளியில் படிக்கும்போது ஆண் நண்பருடன் அது எனக்கு நடந்துவிட்டது என்று ஷாக்கிங் செய்தியை பகிர்ந்திருக்கிறார். archana mariyappan வெக்கமே இல்லாமல் தனக்கு கிடைத்த முதல் அனுபவத்தை பற்றி பகிர்ந்ததோடும் 5ஆம் வகுப்பு படிக்கும்போது விளையாட்டு பீரியடில் கிரவுண்டில் இருக்கும்போது ஒரு பையன் தனக்கு கிஸ் அடித்ததாக வெக்கம் இல்லாமல் சொல்லிவிட்டார். இதனை கேட்ட கற்பனை உலகுக்கு சென்ற தொகுப்பாளினி அவசர அவசரமாக எனக்கு முத்தம் கொடுத்து உதட்டில் அல்ல கன்னத்தில் தான் என்றும் மாற்றி சொல்லியிருக்கிறார். இதனை கேள்விப்பட்ட ரசிகர்கள் அனைவரும் பள்ளியில் படிக்கும்போதே ஆண் நண்பருடன் இதை பண்ணிவிட்டீர்களா Archana என்று சொல்லி வருவதோடு அவர்கள் நண்பர்களுக்கும் இந்த விஷயத்தை ஷேர் செய்து வைரலாக்கிவிட்டார்கள். மேலும் இந்த பேட்டியில் சுவாரஸ்யமான பல தகவல்களை பகிர்ந்து கொண்ட archana mariyappan விரைவில் திரைப்படங்களில் ஹீரோயினாக நடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து சேரும் என்றும் சொல்லி வருகிறார்கள். இவரை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கும் ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.
வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் 500 ரூபா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட 30,000 ரூபா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் 2 டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா 30,000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா 5:30 to இல்லை 6 o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் 90% சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் 10 வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 800 ரூபாயிலேருந்து 1000 ரூபா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக 1000 ரூபா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது 500 ரூபா. 500 ரூபாய் நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 500 ரூபாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.